கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணையே கலந்து எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் எம்பெருமா எல்லாமாய் நின்றான் நிறுத்தம் புரிகின்றா ஒன்றாகி நின்றான் உவந்து எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான் உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்ற வள்ள நடரா என் மகிழ்ந்து சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியன் உள்ளே நிறுகின்றான் சத்தியம் ஈது அந்தோ உலகி அரியரோ நீ விரலாம் சந்தோடமா இருமின் சார்ந்து ஐயா என்றோர் காலழக்கின்றேன் அப்பொழுதே ஏன் மகனே என்றெய்துகின்றான் ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார் கொண்டு உலகத்தி செப்பமுடன் போனோ சேந்து அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான் துப்பார் சடையான் சிற்றம்பல பலத்தான் தானே உடையான் உளத்தே உவந்து தானே வந்த உளத்தே சாந்து கலந்து கொண்டான் தானே எனக்கு தருகின்றான் தானே நானாக புரிந்தான் என் அப்பன் பெருங்கருணை கருணை கொண்டோ விளம்பு பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர்திரவு கோலும் கொடுத்தான் குணம் கொடுத்தான் காலும் தலையும் மறியும் தரமும் கொடுத்தான் நிலையும் கொடுத்தா நிறைந்துனையும் மாயை விளையும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் முந்தோங்கியது தேந்து வஞ்சவினையெல்லாம் மாயை மாயிருள்ளஞ்சி எனை விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமில்லாம் என்பனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமிலா தொலைந்து அம்மை திரோதை அகன்றாள் எனை விரும்பி அம்மை அருட்சத்தே அடைந்த நளே இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை தா நேதவம் புரிந்தே நான் அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டா ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தா உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய் ஞான நிலை பெற்றே நன்றே மெய் சித்தியலாம் பெற்றே திரு அம்பலத்தாடி பத்தியலாம் பெற்ற பலன் தூக்கம் கெடுத்தா சுகம் கொடுத்தா ஏக்கம் தவிர்த்தான் இருள்ளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என தந்தையே என் வந்தான் என்ன பன் மகிழ்ந்து வாட்டமெலாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் ാട്ടമെലാം തന്നലം കൊടുത്ത ആട്ടമെലാ മാർ കടലൈ പാടുകനീറന് ആന്യനും പ്രേദം തന്നെ തവർത്ത நானான் சிற்றம்பலவன் நந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் எய்தற்கு அறிய சுகம் ஏந்து சொத்த வடிவும் சுகவடிவாம் வடிவாம் ஓங்கார நித் வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் போர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன் எங்கெங்கும் தான விளையாட்டியற்றத்த நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல் வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டே நான் ஏன் உரைப்பேன் நான் ஆர் எனக்கெனவோர் ஞான உணர்வேது சிவம் ஊர் நாடினில்லா உழீ ஆரணம் ஆகமும் மாங்காங்கு உரைக்கின்ற காரணமும் காரியமும் காட்டுவிட்டான் தாரணியில் கண்டேன் கழிக்கின்றேன் கங்குல் பகல் அற்றவிடத்து உண்டே நமுதம்பு வந்து துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டேன் சுத்த சிவ சன்மார்க்க சங்கம் தலைப்பட்டேன் என்மார்க்கம் நன்மார்க்கம் என்று வான்ட்டார் புகழ்கின்றார் மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து பண்மார்க்கம் எல்லாம் பசையற்று ஒழிந்தனவே சன்மார்க்கம் ஒன்றே தழைத்ததுவே சொன்மார்க்கத்து எல்லா உலகும் இசைந்தனவே எம்பெருமான் கொல்லா நெறியருளை கொண்டு சாதி குலம் என்றும் சமயமதம் என்றும் உபநீதி எல்லா பேயாட்டமெல்லாம் பிதிர்ந்து ஒழிந்தவே பிறதம் வாயாட்டம் தீர்ந்தனவே மற்றும் சிந்த குலன் தவிர்த்து சிற்றம்பல பெருமா வந்தான் என்னைத்தான் வலிந்தழைத்தே ஐந்தொழிலும் நீ செய்ளித்தான் என்னுடைய தாயே அனையான் தனித்து கூகா என கூடி எழாத வண்ணம் சா வரம் எனக்கே தந்திட்டான் ாயன மறைகள் ஏத்தும் சிற்றம்பலத்தாகாதலனா மகிழ்ந்து நாடுகின்றது எம்பெருமாட்டமதே நான் உலகில்லா நாடுகின்றது எந்த அருள் ஆட்டமதே பாடுகின்ற பாட்டெல்லாம் அம்பலவன் பாதமலர் பாட்டே நீட்டெல்லாம் மாங்கவன் தன்னீட்டு சத்தியம் செய்கின்றேன் சகத்தேர் அறிமின்கள் சித்தியலாம் வல்ல சிவம் ஒன்றே நித்தியம் என்றென்னும் எண்ணத்தாலே நம் எண்ணமெல்லாம் கைகூடும் நன்னும் இன்பத்தே என்று நானே தவம் நம் நம்பெருமா நல்லருளா நானே அருட்சக்தி நாடடைந்தேன் நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றே இடியாமல்லாடுகின்றே இங்கு யூலகும் மண்டங்கள் எத்தனையும் நான் காண யோலகில் எந்த எனக் கழித்தா யோயிரும் சன்மார்க்க சங்கம் தனையடைய செய்வித்தே மார்க்கம் காண்பேன் சாத்திரங்கள் எல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி நேத்திரங்கள் போல் காட்ட நேராவே நேத்திரங்கள் சிற்றம்பலவன் திருவருள் சீர்வண்ணமென்றே என்றே உற்றிங்கு அறிந்தேன் வேதாக மங்களென்று வீண்பாதம் ஆடுகின்றே வேதாகமத்தின் விளைவரி சூதாகச் சொன்னவலால் உண்மை வெளி தோன்ற உரைக்கவில்லை என்ன பயனோ இவை சாகாத கல்வி தரமறிதல் வேண்டும் என்றும் வேகாத கால் உணர்தல் வேண்டும் உடன் சாகாத்தலையறிதல் வேண்டும் தனி அருளால் உண்மை நிலை அடைதல் வேண்டும் நிலத்து இவுரை என்று எண்ணுதிரேல் போமின் புறக்கடையில் மேயுரை என்று எண்ணுதிரேல் மேவுமினோ ஐயனருள் சித்தியலாமல்ல திருக்கூத்து உலவாமல் இத்தினம் தொட்டு ஆடுகிற்பான் இங்கு வான் வந்த தேவர்களும் மாலயனும் மற்றவரும் தான் வந்து சூழ்ந்தார் தலைக்கடையில் தேன் வந்த மங்கை சிவகாம வல்லியொடும் எம்பெருமான் இங்கு நடம் செய்வான் இனி சத்தியெலாம் கொண்ட தனித்தந்தை நடராயன் சித்தியலாம் வல்லான் திருவாளன் தான் ஊழிபல சென்றாலும் ஓவாமல் இவ்விடத்தே வாடிமம் செய்வாய் மகிழ்ந்து இன்று தொடங்கி எம் பெருமான் என்னாலும் நன்று துலங்க நடம் புரிவான் என்றும் என் சொல் சத்தியம் என்று எண்ணி சதத்தீர் அடைமின்கள் நித்தியம் பெற்று உயலாமி என் உடலும் என் பொருளும் என் உயிரும் தான் கொண்டான் தன் உடலும் தன் பொருளும் தன் உயிரும் என்னிடத்தே தந்தான் அரு சிற்சபயப்பா எந்தடைத்தே வந்தான் வந்தான் உள் மகிழ்ந்து செத்தாரை எல்லாம் திரும்ப எழுப்புதல் இங்கு எத்தால் முடியுமெனில் எம்மவரே சித்தா மறுப்பெருஞ்சோதி அதனால் முடியும் தெருப்பெரும் சத்தியம் ஈ செத்தாரை எல்லாம் எழுகையனில் எலகும் போற்ற எழுந்திருப்பார் சூலகில் சிற்றம்பலத்தான் திருவருள் பெற்றார் நோக்கம் உற்றவரை உற்றவர்கள் ஒற்று யான் புரிதல் வேண்டும் கொல் யூலகில் செத்தாரை ஊன் புரிந்து மேள உயிர்ப்பித்தல் வான் புரிந்த அம்பலத்தா நல்லருளாலந்தோ நான் மேற்போர்த்த கம்பலத்தாலா கழித்து உலகில் இறந்தார் எழுதல் மிக அந்நே அதிசயமென்றாடுகின்றே திருஅம்பலத்தான் திருநோக்கம் பெற்றார் குரு அம்பலத்தே என்றொன் சற்றும் அசையாதீர் வேறொன்றை நாடாதீர் பொய் உலகை வாடாதீர் சன்மார்க்க சங்கத்தை சார்வி விரைந்து இனிங்கு என் மார்க்கமும் ஒன்றாமே மார்கமலா ஒன்றாகும் மாநில தேர்வாய் மைது நீக்கி துணிந்துளத்தே ஏக்கம் விட்டு சன்மார்க்க சங்கத்தை சார்ந்திடுமின் சத்தியம் நீர் நன்மா இன்னாலே கண்டீர் இரந்தார் எடுகின்ற நன்னாள் என் வார்த்தைதனை நம்புமினோ இன்னாள் அருப்பெரும் ஜோதி அடைகின்ற நாள் மெய்யருப்பெரும் சத்தியம் ஈதா சாமாந்த மாந்திருக்கும்மரங்காலகில் பெறவே காமாந்த காரத்தை விட்டு கருதுமினோ இத்தருணம் நீரத்தை நிஜம் வீணே பராக்கில் விடாதீர் உமதுளத்தை நானே உடைய நமரங்காள் உணாக தெள்ளமுதம் இன்றெனக்கு சேர்த்து அளித்தான் சித்தாட உள்ளியன ஈதரிமின் முற்று உரைக்கின்றேன் பொய் என்று இகழாதீ நாற்றிசை கண் வாடும் நமரங்கா ஆற்றலருள் அப்பன் வருகின்றான் அருள் வினையாட்டு ஆடுதற்கு என்று இப்புவியில் இத்தருணம் ஆளுடைய நம்முடைய அப்பன் வருகின்ற நாள் எதுவோ என்று நலியாதே நீள நினையாதே சத்தியம் நான் ஏந்துரைத்தே என்னான் அனையான் வருகின்றான் இந்த